Hi friends, welcome back to my channel. நம்ம சேனலில் இப்போ நூக்கல் குழம்பு எப்படி டேஸ்ட்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து குழம்பு பொடி எடுத்திருக்கேன். 3 ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது நான் சௌராஷ்டிரா குழம்பு பொடி எடுத்திருக்கேன். சௌராஷ்டிரா குழம்பு பொடி இல்லாதவங்க உங்கள் குழம்பு பொடியும் சேர்த்து பண்ணலாம். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி 3 ஸ்பூன் எடுத்துகிட்டு நம்ம இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் புளி வந்து கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கோங்க முன்னாடியே. பாருங்கள், இந்த மாதிரி நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நம்ம இப்போ புளி தண்ணி சேர்த்துடலாம். நம்ம நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ புளி தண்ணி இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் 2 பேருக்கு தான் குழம்பு செய்கிறேன். ஸோ கம்மியாக தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் ஒரு 4 பேருக்கு செய்கிறீங்கன்னா அதுக்கு டபுளாக ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா கட்டியே இல்லாமல் குழம்பு பொடி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இதே மெத்தடில் கொஞ்சம் கூட மாறாமல் செஞ்சு பாருங்கள். நூக்கல் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம வதக்குறதுலாம் வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு குக்கர்லேயோ இல்லை ஒரு பேன்லேயோ 2-3 ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம் நம்ம. நல்லெண்ணெய் இல்லாதவங்க கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி 3 ஸ்பூன். இப்போ நம்ம வதக்குறதெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம எண்ணெய் சேர்த்துட்டோம். அதில் ஒரு 8 to 10 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் 1 சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கோம். அதையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா தக்காளி நல்லா வதங்கி இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க. பெருங்காயத்தூள் ஆப்ஷனல் தான், நான் போடல. உங்களுக்கு பிடிக்கும் அது போட்டுக்கணும்னா போட்டுக்கோங்க கொஞ்சம். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை கொஞ்சம் இருக்கும். பாருங்கள், நூக்கல் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பாருங்கள். ஜெர்மனியில் கிடைக்கிறது. அதனால் நான் பாதி தான் எடுத்திருக்கேன். அதில் உங்களுக்கு நல்ல காய் நிறைய பிடிக்கும் சாப்பிட்றதுனா ஃபுல்லாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்குது நூக்கல். நாங்கள் பாதி தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் போல் நல்லா அந்த இதில் தக்காளி வெங்காயத்துலேயே வதக்கி விடுங்க. 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் நம்ம குழம்பு பொடி கரைச்சி வச்சு இதில் ஊற்றிடலாம். நான் இன்றைக்கி நூக்கல் மட்டும் செஞ்சு வச்சு காய் வச்சு பண்ணியிருக்கேன். இது விருந்துலலாம் என்ன செய்வாங்கன்னா முருங்கைக்காவும் சேர்த்து செய்வாங்க. முருங்கைக்காய் சேர்த்து செஞ்சால் இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நூக்கலும் முருங்கைக்காவும் போட்டு குழம்பு செஞ்சால். இன்றைக்கி நான் நூக்கல் மட்டும் வச்சு தான் பண்ணியிருக்கேன். வேணா நீங்கள் உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம் இதில்.
பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துச்சு. நம்ம இந்த டைமில் குக்கர் கொஞ்சம் நேரம் ஒரு 5 to 10 minutes போல் மூடி வச்சு வேக வச்சிடலாம். ஒன்ஸ் வெந்துருச்சு. நம்ம இப்போ தாளிப்பு கொடுத்துக்கலாம். நான் கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் கொஞ்சம் உருதால் எடுத்துக்கேன். எல்லாம் சேர்த்து நம்ம இந்த குழம்புல ஊற்றிடலாம். பாருங்கள், செம்மையாக டேஸ்ட்டாக நூக்கல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். பை.